வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. இந்தியாவில் வெளிநாட்டு பயணத்துக்கு பாஸ்போர்ட் மிகவும் முக்கியமான அடையாளம். பாஸ்போர்ட் வெவ்வேறு நிறங்களில் வருகிறது. அதில் ஒவ்வொன்றுக்கும் தனித்துவமான அர்த்தம் மற்றும் பயன் உண்டு. இப்போ இந்தியாவில் வரும் நான்கு விதமான பாஸ்போர்ட் நிறங்களையும் அவற்றின் பயன்பாடுகளையும் நாம பார்க்கலாம். இந்தியாவில் பாஸ்போர்ட் நிறங்கள் நான்கு விதம்: blue, white, maroon, orange. First, blue passport. இந்த பாஸ்போர்ட் பொதுவாக எல்லா இந்தியர்களுக்கும் வழங்கப்படுகிறது. பயணங்கள், விடுமுறை, வியாபார பயணம், படிப்பிற்காக வெளிநாட்டு செல்வதற்கும் இது பயன்படும். இதுதான் இந்தியாவில் மிகவும் பொதுவான பாஸ்போர்ட் வகை. Second, white passport. இந்த பாஸ்போர்ட் அரசு பணியாளர்களுக்கும் அரசாங்கத்தை பிரதிநிதித்துவம் செய்யும் அதிகாரிகளுக்கும் மட்டும் வழங்கப்படுகிறது. அவர்கள் அரசு சார்ந்த பணிகளுக்காக வெளிநாடுகளில் பயணம் செய்யும் போது இதை பயன்படுத்துவர். Third, maroon passport. இந்த பாஸ்போர்ட் தூதரக அதிகாரிகள், இந்திய வெளிநாட்டு சேவையாளர் அதிகாரிகள் மற்றும் சில உயர்மட்ட அரசு அதிகாரிகளுக்கு மட்டுமே வழங்கப்படும். இதில் அதிக பாதுகாப்பு, சிறப்பு சலுகைகள் உண்டு. அவர்கள் நாட்டின் தூதரக பணிகளுக்காக வெளிநாட்டுச் செல்கிறார்கள். Fourth, orange passport. இந்த பாஸ்போர்ட் பத்தாம் வகுப்பு படிப்பை முடிக்காதவர்கள் அல்லது தேவையான ஆவணங்கள் இல்லாதவர்கள் பெறுவர். சில நாடுகளுக்கு வெளியேற தனி அனுமதி தேவைப்படும் பயணிகள் இதை பயன்படுத்துகிறார்கள். இது வேலை வாய்ப்புக்காக வெளிநாடுகள் செல்லும் சில பகுதி மக்கள் பெறும் பாஸ்போர்ட். பாஸ்போர்ட் வாங்கும்போது இதை பற்றி தெரிந்து கொண்டு சரியான வகையை தேர்வு செய்வது அவசியம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் புதிய தகவல்களுக்கு நம்முடன் இணைந்திருங்கள்.